விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் பொய்ப்பாக்கம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை ஒட்டி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஊராட்சி தலைவர் சந்திரா சக்கரவர்த்தி தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜதுரை வெங்கட சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். விழுப்புரம் எம்எல்ஏ லக்ஷ்மணன் கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து பேசினார். பல்வேறு சிறப்பு திட்டங்கள் பொருளாதார மேம்பாட்டிற்காக நிறைவேற்றி வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், tamil புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பொருளாதார திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். எனவே பொதுமக்கள் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் தெரிவித்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும். கிராமத்தில் அமைத்தல், ஆழ்துணை கிணறு அமைத்தல் உள்ளிட்ட பொதுமக்கள் தெரிவித்த போர்கள் மற்றும் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும் என்றார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய தலைவர் சச்சிதானந்தம், ஒன்றிய செயலாளர் தெய்வசிகாமணி பங்கேற்றனர். News One Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.